ஏங்க இது இருவாச்சி மல்லின்னு போட்டிருக்கு.
என்ன மல்லி?
இருவாச்சி மல்லி.
இருவாச்சி மல்லியா?
ஆ
அது எத்தனை நாளைக்கு, எப்போ பூ பூக்கும்?
ஏன்னா இது இந்த அடுக்கு மல்லின்னு சொல்லுவோம்ல, அதுதான் இருவாச்சி மல்லின்னு போட்டிருக்காங்க.
ம்.
அப்புறம் இதுக்கு தனியா அடுக்கு மல்லின்னு இருக்கு. கலர் கலரா இருக்குமே, மேல வந்து அந்த ஜாதி மல்லி பூ எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இது.
ம்.
ஏங்க இட்லி பூ.
இது என்ன பூவு? இட்லி பூவா?
ம்
இட்லி பூனா அது இப்போ எப்படி இருக்கும்?
அடோனியம்னு இருக்கு. அடோனியம் பூ வந்து பாருங்க இப்படி இருக்கு.
ஆ, என்ன கலரில் இருக்கும்?
அடோனியமா பேரு.
ம்.
இது வந்து கொடிமல்லி. நம்ம இந்த வீட்டு மேல எடுத்து விடுறது அந்த மாதிரிலாம் இருக்குல்ல, அது வந்து கொடிமல்லி. இது வந்து விசோரி பூ. பூ காணும் இருந்தா கூட காமிக்கலாம். இது வந்து விசோரி பூ.
ம்.
செம்பருத்தி. இது இந்த சிவப்பு செம்பருத்தி இருக்குல்ல, அது ஆஹ் காட்டுல ஏறுறது.
அது இதுக்கு நம்ம சீக்கா போட்டு அரைக்கலாம், எல்லா இதையும் போட்டு பண்ணலாம், சாப்பிட்லாம் அப்படியே.
இது வந்து ஏங்க இது புடவை மிளகா மாதிரியே தெரியலையே, இது என்ன மிளகா? ம் ஒண்ணு கடிச்சு பாக்குறீங்களா?
இந்த மிளகா
காரம் இருக்குதா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம்.
செம்ம காரமாக இருக்கும் அது.
ம் இது இந்த பப்பி ரோஸ்ன்னு சொல்லுவாங்க, குட்டி குட்டியா இருக்கும்.
ம்.
அந்த மாலையில வைக்கிறது. கற்பூரவல்லி.
வா, மென் வாயில போட்டு மெல்லும் போல இருக்குது.
ம். நல்லா தான் இருக்கும். சளிக்கு நல்லாயிருக்கும் அது.
ஆஹ் சளிக்கு நல்லதில்ல இல்ல.
குழந்தைகள். ம். மஞ்சள்.
ஆஹ் நம்ம சைட்ல இந்த பூ யாருக்கிட்டையும் இல்ல, யாரு காட்டுலயும் நான் பார்த்தது இல்ல.
எல்லோ. இந்த மாதிரி இல்லை.
இந்த ரெட்டு செம்மன் செம்பு. ஏங்க இந்த செடி பேர் உங்களுக்கு தெரியுங்களா? எனக்கு தெரியல. இதுல பேரும் அவங்க போட்டு வைக்கல.
துளசி.
தெரிஞ்சா யாராவது கமெண்ட்ல சொல்லுங்க இது பேர் என்னன்னு.
துளசி தான் அது.
எனக்கு பேர் தெரியல.
துளசி மாதிரி தான் இருக்கும் அது. ஒரு துளசி, கருந்துளசி மாதிரி.
ஏன்னா துளசி தெரியுது, ஆனா இது கருந்துளசின்னா நம்ம காட்டுல இருக்குது பாருங்க, குட்டியா எவ்வளவுதான் செடி இருக்கும்.
சின்னதாக இருக்கும். இது என்ன?
ஆஹ் இந்த துளசி மரத்துல வைப்போம் பாருங்க, அந்த துளசி மாதிரிதான் இருக்கு கருந்துளசி. கொஞ்சம் இதா பாருங்க இங்க இருக்குது,
ம்.
நம்ம காட்டுல இருக்கிறது இந்த துளசி இது இருக்குது. இது என்னங்க? இதுவும் துளசி தான், துளசி தான்.
அதுவும் ஒரு துளசி தான். அது என்னமோ அன்றைக்கி தின்னுச்சு பச்சை என்னமோ சொன்னாங்களே.
தின்னுட்டு பச்சேது.
ம்.
ஏங்க அது நல்ல எல்லோ கலர்ல இருந்தது, சூப்பரா இருந்துச்சு. கற்றாழை எல்லார் வீட்லயும் கத்தாழை வைக்கணும்னு சொல்லி மெயினா சொல்லுவாங்க. எல்லார் வீட்லயும் கத்தாழை இருக்கணும்.
ம்.
வீட்டுல எல்லாம் புது வீட்டுல எல்லாம் புது புதுசா வீடு கட்டணும்னா அங்க முன்னாடி தொங்க விட்டுருப்பாங்க கட்டி. இது வந்து கத்தாழை. இது என்ன செடியா? சூரியகாந்தி பூ செடியா அது?
இல்லை, இது என்ன செடின்னு தெரியல.
இல்ல. ஆஹ் இது வந்து ஊசி மல்லி செடி.
ம்.
இதுவும் செம்பருத்தி தான். இது வந்து திராட்சை செடி.
ம். திராட்சை.
ஆஹ் திராட்சை செடி பாருங்க போட்டிருப்பாங்க. ஆஹ் திராட்சை குளிச்சுட்டு சாமி கும்பிட்டு தான் வந்தேன். ஒரு சில செடியெல்லாம் நம்ம தொடக்கூடாது லேடிஸ் கூட. மணி பிளான்ட், இது ஃபுல்லா மணி பிளான்ட்.
பப்பாளி.
இது இந்த டெக்கரேஷனுக்கு முன்னாடி எல்லாம் தொங்க விட்டுருப்பாங்களே அழகுக்கு அந்த மாதிரி. இது பப்பாளி, நாட்டு பப்பாளின்னு நினைக்கிறேன். குட்டி குட்டியா வரும் இல்லைங்க பழம், அந்த பப்பாளி. ஏங்க வில்வம், இது சிவனுக்கு வசந்தது வில்வம்.
வில்வம்.
சிவன் கோயிலுக்கு போனோம்னா மெயினா வந்து வில்வம் தான் அங்க எடுத்துட்டு போகணும்.
வில்வமா?
ஆஹ் விநாயகருக்கு எப்படி நம்ம இந்த எருக்கம்பூ மாலை, விநாயகருக்கு வந்து எருக்கம்பூ மாலை போடுவோம்ல, சிவனுக்கு வந்து வில்வம் தான் அதிகம் நம்ம யூஸ் பண்றது.
ம்.
எங்க போனாலும் சிவன் கோயிலுக்கு போனா வில்வம் தான். இது வந்து லில்லி, லில்லி செடி.
லில்லியா?
ஆஹ் லில்லி செடி.
அது பேர் என்ன?
இது வந்து அலிகேஷியா. தம்பி நிறைய இதுல பேரை காணோம்.
பேரை எல்லாம் இப்பதான் வேலை நாளைக்கு தான் வைப்பாங்க.
சரிம்மா சரி. இது வந்துங்க அலிகேசியா.
அலிகேஷியாவா?
ஆஹ்
ம்.
இந்த
ம்.
இதுதான் பிரம்ம கமலம்.
பிரம்ம கமலம்.
பிரம்ம கமலம் கொடி சம்மங்கி. இந்த செடி கொடி கொடியா போக மாட்டேங்குது.
கொடி
மரம். ஏங்க இது பேர் வந்து மருகி, மருகின்னு பேர் இருக்கு.
முருகி.
மருகி.
ம்.
இது மாங்காய் மரம், எல்லாத்துக்குமே தெரியும்.
என்ன செடி?
ஏங்க மிளகு செடி, மிளகு மரம் தான்.
மிளகு. மிளகு கொடி கொடியாக போகும். ம்.
இது வந்து ரெட் சோஃபான்னு இருக்கு, ஜெட் சோஃபா. துரோகம் தான் செடி. இந்த பூ இதெல்லாம் அழகுக்கு வைக்கிறது தான் நினைக்கிறேன்.
ம். அந்த அந்த செடி
இது வந்து ஆரஞ்சு டொக்கோமான்னு போட்டிருக்கு. எனக்கு இந்த பேரெல்லாம் தெரியல, புதுசு புதுசா கேள்விப்படுறேன்.
ஆ ஆரஞ்சு டொக்கோமாவா?
ஆரஞ்சு டொக்கோமா.
ம். இந்த செடி
இது வந்து தூதுவளை. இது எங்க வீட்டுல இருக்கு, எனக்கு தெரியும்.
அது நிறையா பேருக்கு தெரியும்.
ஆஹ் இது என்னமோ பூனை மீசன்னு போட்டிருக்கேன். பூனை மீசை.
பூனம்
இந்த செடி பேரு பூனை மீசையா?
பேர் வச்சிருக்கிறாங்க.
உம் இது ஏதோ வெத்தலை கொடியாட்டு இருக்குது.
ம். தானா
சவானா. இந்த பேரு, இந்த செடி பேர் வந்து சவானாமா. இது ஏதோ நித்திய கல்லையும் போட்டிருக்கு. பேரெல்லாம் அழிச்சதுனால சரியா தெரியும், நித்திய அப்படின்னு தெரியும்.
பப்பாளி கன்று இருக்குங்களா? பப்பாளி இருக்கா?
பேர் வந்து யாம்ங்க. யாம்.
யாம்.
ம் யாம்
ம்.
அரளி. ஆனா இது வந்து இந்த பிங்க் கலர் அரளி தான் இருக்கு, ரோஸ் கலர்ல இருக்கு.
இதான் அரளி.
ரெட்டு வெள்ளை மஞ்சள்லாம் இருக்கும். தெரியல, நாளைக்கு கொண்டு வரதா சொல்லியிருக்காங்க. நான் வாங்கணும்னு வந்தது வந்து இந்த அரளி வந்து அரளிலேயே கலர் கலரா இருக்குல்ல, அதை தான் வாங்கலாம்னு வந்தேன். ஏன்னா கோயிலுக்கு மெயினா தேவைப்படும் இந்த வெள்ளிக்கிழமை அதெல்லாம்.
ம்.
இது ஏதோ துராண்டான்னு இருக்கு, என்ன செடின்னே தெரியல, துராண்டா.
துராண்டாவா?
உம் இது தெரியும், டிசம்பர் பூசெடி.
ம்.
டிசம்பர்
காகித பூவா?
காகித பூ, எல்லாத்துக்கும் தெரியும்.
பேர் இல்லை எனக்கு, புதுசா இருக்கிறதுனால தெரியலை. செம்பருத்திங்க.
செம்பருத்தி அது.
ம்
என்ன செம்பருத்தி அது?
இங்க இருந்து பாருங்களேன்,
ம் ம். சரி விட்ருங்க.
குட்டி செம்பருத்தி. செம்பருத்திலேயே குட்டியா இருக்கிறது. இது வந்து சங்குப்பூ, எனக்கே தெரியும் சங்குப்பூ. ஏங்க இது இந்த டீக்கெல்லாம் போடுவோம்ல அந்த தலையா இது, அது மாதிரி தான் இருக்குது. டீக்கு போடுறதுன்னு நினைக்கிறேன், அதுதான் இது.
அதுதான்
இது வந்து ரப்பர் மரம். ரப்பர். இது வந்து புரோட்டன். அந்த செடிக்கு பேர் வந்து புரோட்டன். இது மருதாணி, அது தெரிஞ்ச விஷயம். இது மருதாணி. இது பவளமல்லி. இது
பவள மல்லி.
பவளமல்லி. இது இட்லி பூண்டு தாங்க போட்டிருக்கு. அங்க காமிச்சல அந்த மாதிரி கலர் ஆனா வேற. இது வந்து ரணக்கல்ல. ஏங்க இது வந்து இந்த சர்க்கரைய சர்க்கரைக்கு இந்த கிட்னில கல் இருக்குதுல்ல, அவங்களுக்கெல்லாம் இந்த இலையெல்லாம் இது சாப்பிடணும்.
சர்க்கரைக்கு திங்கலாம். ம் சாப்
அது சாப்பிட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ரணக்கல்ல
ம்
பச்சையா சாப்பிடலாமா? ஆமா, பச்சையா தான் சாப்பிடுவாங்க. அது பச்சையா தான் சாப்பிடுவாங்க.
எல்லாம்
பலாமரம். இது என்ன தெரியுமா? கிளி கொன்றம். ஏங்க நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா அந்த பேரு?
கிளி கொன்றான் இது வரைக்கும் கேள்விப்படலையா?
கிளி கொன்றம்.
புதுசு புதுசாக இருக்கு.
உம் இதுவும் குரோட்டன் தான். குரோட்டன்லயே கலர் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கு.
சேஞ்ச்.
ம் இது இட்லி பூ. இது எமிலியா.
எமிலியாவா?
ஆ
அது அரளி.
மஞ்சள் மஞ்சள் அரளி. ஏங்க இதான் ஏலக்காய் செடி இருக்கு.
ம்
கருவேப்பிலை செடி, வேப்பிலை செடி. இங்க பாருங்க, வேப்பிலை செடியெல்லாம் இங்க இருக்கு.
ம் ம்
வேப்பிலை செடி வச்சிருக்காங்க. இது வந்து தைல மரம். இது தைல மரம்.
ம்
செண்பகம்.
நீர் ஆப்பிள்.
நீர் ஆப்பிள் நம்ம காட்டுல இருக்கு இல்லைங்க, வாட்டர் ஆப்பிள் தான் சிகப்பு.
இது என்ன? வாட்டர்.
ம் நம்ம காட்டுல வந்து இருக்கிறது வந்து ஃபுல்லா ரெட்டா இல்ல, கொஞ்சம் வந்து வெள்ளையும் கொஞ்சம் ரெட்டா இருக்கிறது. இங்க வந்து ஃபுல்லா சிகப்புன்னு தான் போட்டிருக்கு. இது வந்து டிராகன்.
Dragon fruits.
யாராவது டிராகன் பழம் வேணும், செடி வளர்க்கணும்னா இங்கேயே வந்து வாங்கிக்கலாம்.
ம்.
இதெல்லாம் கொடுக்குறாங்க. இது வந்து மாந்தக்கட்டு எலுமிச்சைன்னு இருக்கு. இது வந்து தாய்ப்பட்டி எலுமிச்சையா, தாய்ப்பட்டி.
தாய் பெட்டியா?
ஆஹ் ஏங்க இந்த இனிப்பு எலுமிச்சை தான் சோறு தான் வரும், இனிப்பா இருக்கும், சாப்பிட்டா நல்லா இருக்கும், டேஸ்டா இருக்கும்.
ம் ம்
நான் சாப்பிட்டுருக்கேன் இனிப்பு எலுமிச்சை எங்க சைடு. எல்லாம் கம்மி கம்மி ரேட்டில் தான் இருக்குது. வந்து வாங்குறதுனா வந்து வாங்கிக்கலாம். இது இலந்த, இந்த பெரிய இலந்த இருக்குல்ல அந்த செடி. இது வந்து எலுமிச்சை செடி தான். இது ஃபுல்லாவே இது வந்து குட்டி எலுமிச்சை. அந்த லைன்ல இருக்கிறது வந்து பெரிய எலுமிச்சை செடி. இது தென்னங்கன்று ஃபுல்லா டோட்டலா இங்க இருக்கிறது எல்லாமே. இந்த பலாப்பழத்துல ரெட்டு இருக்குல்ல,
ம்
ரெட் கலர்ல, ம் மஞ்சள் கலர்ல தான் உள்ள இருந்து பார்த்து ரெட் கலர்ல இருக்குதுன்னு சொல்லி பார்த்துருக்கோம்.
ரெட் கலரில் இருக்குமா பழம்?
ஆனா நம்ம சைட்ல யாரும் அந்த மாதிரி மரம் வச்சு பார்த்ததில்ல. அப்படி வேணும்னு நினைச்சீங்கன்னா இங்க வந்து வாங்கிக்கலாம்.
என்ன நர்சரி?
ரெட் கலர்
நர்சரி பேர் வருமா அந்த சீத்தா பழம்.
அண்ணா நர்சரி. ஏங்க இங்க பாத்தீங்களா இந்த ரம்புட்டான்னு சொல்லுவோம்ல,
ம் ம் ம்
தண்டராயன் எல்லாத்துக்கும் காமிக்கிறோம்ல
ரம்முட்டான்.
ரம்புட்டான்.
ரம் புட்டானா?
ம் ம் அப்படிதான் இருக்கும்.
அப்படி தான் வருமா பழம்?
இந்த மரம் தான்.
ம்.
ஏங்க இந்த செவ்வாழை, செவ்வாழை மரம்.
செவ்வாழவா?
ம் செவ்வாழை வாழை நார்மல் வாழையும் இருக்கும். இந்த அங்க இருக்கு. இந்த பூம்பழம், தேன் வாழை, ரஸ்தாளி
ம்.
அதெல்லாம். இது வந்து நெல்லி மரம். அது வந்து இது எலுமிச்சை தான், அதுவும் எலுமிச்சை தான். எலுமிச்சை எலுமிச்சை. ஏங்க ஸ்ட்ராபெரி, ஸ்ட்ராபெரி இமாம்பாஸ்.
இது சப்போட்டா.
இது வந்து இமாம்பாஸ், இது வந்து சப்போட்டா.
ம்.
ஒவ்வொரு மாம்பழம் தனித்தனியா. இது ஃபுல்லாவே மாம்பழம் தான்.
இது வந்து மந்தாரை. கனகாமரத்துலயே நார்மல் கனகாமரம் இருக்குது, பெரிய கனகாமரம் செடி இருக்குது. பெரிய கனகாமரம் வந்து நம்ம காட்டுல இருக்குது, நான் அதை காட்டுறேன் தனியா உங்களுக்கு. அது வந்து காட்டுல வந்து நிறைய செடி, பூச்செடி, காய் செடி, மரம் நிறைய இருக்குது. அதை தனியாக ஒரு வீடியோவை எடுத்து நான் காமிக்கிறேன். அது அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய், டாட்டா. இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னா, தலைவாசல் தாண்டி டோல்கேட் இருக்குல்ல, டோல்கேட் தாண்டி ரைட் சைடில் விநாயகா நர்சரி, அங்கே தான் வந்திருக்கோம். செடி வேணும்னா நீங்கள் வந்து இங்கே வாங்கிக்கலாம். ஆனால் கம்மியான கம்மியான ரேட்டில் தான் விற்கிறாங்க. நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணி வர்றதை விட கம்மியான ரேட்டில் தான் விற்குது. ஸோ உங்களுக்கு வந்து பிடிச்ச வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Thilagakumar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய், அடுத்த வீடியோல பார்க்கலாம். டாட்டா. ஏங்க போலாங்களா? ம் போலாம். ரைட்.